அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா 51:2 வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவன் ஒருவனாயிருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன். ஆபிரகாம் ஒருவனாயிருக்கையில் கர்த்தர் அவனை அழைத்தார். அழைக்கிறதும் ஆண்டவர்தான், ஆசீர்வதிக்கிறதும் ஆண்டவர்தான், நம்மை பெருக பண்ணுகிறவரும் அவர்தான். ஆமேன். கர்த்தரே உங்களை அழைத்தார், அழைத்தவரே உங்களை ஆசீர்வதித்தார், அவரே உங்களை பெருக பண்ணுவார். ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் இப்படியே இருப்பது தேவனுக்கு பிரியம் கிடையாது. நாம் பெருகி கொண்டே இருக்க வேண்டும், நாம் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் இதையே நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நம்மை அழைத்த தேவனே நம்மை ஆச்சரியப்படுகிற அளவுக்கு கர்த்தர் நம்மை உயர்த்தி பெருக பண்ணுகிற தேவன். அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவா என்று சொல்லிதான் ஆண்டவர் அவனை ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். அந்த சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதித்தது மட்டுமல்லாமல் ஐஸ்வர்யத்திலும் ஏராளமான நன்மைகளையும் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதித்தார். ஈசாக்குடைய வாழ்க்கையில பாருங்க, பஞ்ச காலத்திலே தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் 100 மடங்கு பலனை பெற்றான். வசனம் சொல்லுகிறது, அவன் விருத்தி அடைந்து ஐஸ்வர்யவானாகி மகா பெரியவனாய் மாறினான். ஆமேன். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால்தான் அவன் ஐஸ்வர்யவானாக முடிந்தது, அவனால் பெருக முடிந்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையின் எதிர்காலங்கள் கர்த்தருடைய கையில் இருக்கிறது. எவ்வளவுதான் நீங்கள் முயற்சி செய்தாலும் தேவன் உங்களை ஆசீர்வதிக்கும் போதுதான் நாம் ஆசீர்வாதமாய் இருக்க முடியும். ஏதேன் தோட்டத்திலே ஏவாளையும் ஆதாமையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போது முதல் ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொல்லி ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அதே ஆசீர்வாதத்தை தான் கர்த்தர் நோவாவுக்கு கொடுத்தார். அவனையும் பலுகி பெருகி பூமியை நிரப்பும்படி ஆண்டவர் சொன்னார். இன்றைக்கு நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டு பலுகி பெருக வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பம். ஆமேன், ஹல்லேலூயா. இதற்காக ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம், நாம் விண்ணப்பம் பண்ண வேண்டும். அப்பொழுது மந்தை பெருகுவது போல அவர்களில் மனிதரை பெருக பண்ணுவேன். ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லா நன்மைகளும் உங்கள் வாழ்க்கையில் பெருக போகிறது. எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் உங்கள் வாழ்க்கையில் பெருக போகிறது. பிரியமானவர்களே, மற்றவர்கள் காணுகிற அளவுக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெருக்கத்தை கட்டளையிடுவார். பிரியமானவர்களே, நீங்க ஒருவேளை நினைக்கலாம், நான் இனிமே அவ்வளவுதான், என் வாழ்க்கை குறுகி போய்விடுமோ, இனிமே எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இராதோ, நான் எல்லாவற்றையும் இழந்து விட்டேனே, என்னுடைய மேன்மைகளை நான் இழந்து விட்டேனே, என்னுடைய நன்மைகளை நான் இழந்து விட்டேனே, என்னுடைய ஆசீர்வாதங்களை நான் இழந்து விட்டேனே அப்படின்னு சொல்லி நீங்க வேதனைப்படுறீங்களா? உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் எல்லையை பெரிதாக்குவார். யாபேஸ் ஜெபித்தான், அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். என்னை ஆசீர்வதியும், என் எல்லையை பெரிதாக்கும், என்னை பாதுகாத்து கொள்ளும், இப்படிலாம் அவன் ஜெபித்ததை கர்த்தர் கேட்டு அவனுக்கு உதவி செய்தார். ஆமேன், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ண விரும்புகிறார். உங்கள் கைகளிலே கொடுக்கப்பட்ட அத்தனை நன்மைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ண போகிறார். உங்கள்கிட்ட இருக்கிறது கொஞ்சமா இருக்கலாம், ஆனா கர்த்தருடைய கையில ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிற தேவன், அவர் உண்மையுள்ள தேவன். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆபிரகாம் ஒருவனாயிருக்கும் போது அவனை அழைத்து ஆசீர்வதித்தீங்களப்பா. இன்றைக்கு எங்களையும் கூட நீர் அழைத்து ஆசீர்வதித்து எங்களை பெருக பண்ணுகிற தேவனாய் எங்கள் மத்தியிலே நீர் கடந்து வருகிறபடியால் உம்மை துதிக்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையிலே பல சூழ்நிலைகளை பார்த்து ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை இவ்வளவுதானோ என்று வேதனைப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நீர் பெரிய காரியங்களை செய்கிறவராய், பெருக பண்ணுகிறவராய், வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதங்களை கட்டளையிடுகிறவராய் நீர் கடந்து வருகிறீரப்பா. இன்றைக்கு யார் யாருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் ஆண்டவரே ஒரு பெரிய ஆசீர்வாதங்களை நீர் கொடுத்து உடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்த போறீங்க ஆண்டவரே. ஆபிரகாமின் தேவன் நீர் எங்களுடைய தேவனாயிருக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம். எப்படி ஆபிரகாமை அழைத்து ஆசீர்வதித்து பெருக பண்ணினீரோ அதே தேவன் ஆண்டவரே எங்களையும் நீர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிறவராய் கடந்து வருவீராக. உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு எந்தெந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் இழந்து போய் நிற்கிறீர்களோ அவைகளை எல்லாம் கர்த்தர் உங்கள் கையிலே திரும்ப கொடுக்க விரும்புகிறார். God bless you.